Hi, hello and welcome to Thamizhan Raj. So இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒன்னோட அஃபீஷியல் சிலபஸ் எடுத்துகிட்டு அதில் யூனிட் சிக்ஸில் கவர் ஆகக்கூடிய கண்டென்ட்டை டாபிக் வைஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம இது முன்னாடி டாபிக்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தலைப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டைரெக்டாக கொஷின்ஸ்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, வேலூர் கலகம் எந்த ஆண்டு நடந்தது? முதல் கேள்வி, வேலூர் கலகம் எந்த ஆண்டு நடந்தது? இதுக்கான சரியான பதில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் நடந்திருக்கும். எந்த நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி நடந்திருக்கும். வேலூர் கலகம் எங்கே நடந்துச்சு? ஜூலை பத்தில் வேலூர் கோட்டையில் நடந்திருக்கும். தென் அதுக்கடுத்து வேலூர் கலகத்தின் போது மெட்ராஸ் பிரசிடென்சியினுடைய கவர்னராக இருந்தவர் யார்? மெட்ராஸ் பிரசிடென்சியினுடைய கவர்னராக இருந்தவர். எஸ், சரியான பதில் ஆப்ஷன் டி வில்லியம் பெண்டிங் பிரபு அப்படின்னு சொல்லுவோம். இவர் தான் இந்தியாவினுடைய முதல் அதிகாரப்பூர்வ ஆளுநர் அப்படின்னு கூட இவர் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இவர் இருந்த காலகட்டம் பதினெட்டு இருபத்தி எட்டுலேருந்து பதினெட்டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இருந்திருப்பார். நமக்கு வந்து ஆளுநராக அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சதி அப்படின்னு சொல்லுவோம்ல, சதி அப்படின்னு சொல்லக்கூடிய உடன்கட்டை ஏறக்கூடிய சதி அப்படிங்கிறதுல இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் ஒழிக்கிறதுக்கு முக்கியமான பாடுபட்டிருப்பார் அப்படின்னு கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா, ராஜா ராம்மோகன் ராய் உள்ள. தென் அதுக்கடுத்து தவறான ஜோடியை கண்டறியவும். தவறான ஜோடியை கண்டறியவும். எஸ், மூணுக்கு உண்டான சரியான பதில் வந்து ஆப்ஷன் ஏ மருது பாண்டியர் எட்டயபுரம் கிடையாது. இவங்க எங்கப்பா அப்படின்னு பார்த்தோன்னா சிவகங்கை மென்ஷன் பண்ணுவாங்க. சிவகங்கையை மென்ஷன் பண்ணுவோம். மருது பாண்டியர் எடுத்தாலும் யார் யார் சொல்லுவோம்? ஒன்று பெரிய மருதும் இன்னொன்று சின்ன மருதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இவர் பெரிய மருது எதில் சிறப்பு வாய்ந்த நபர் அப்படின்னு பார்த்தோன்னா அரசியல் மற்றும் இராணுவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியல் மற்றும் இராணுவம். இவர் நமக்கு வந்து பார்த்தோன்னா வீரத்தில் மென்ஷன் பண்ணவர். சரிங்களா, சின்ன மருது வந்து வீரம் மற்றும் திறமைக்கு பெயர் பெற்றவராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பெரிய மருதோட காலகட்டம் வேணும்னா சும்மா தெரிஞ்சுக்கோங்க, செவன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து எயிட்டீன் not ஒன்று வரைக்கும். அதே மாதிரி சின்ன மருது செவன்டீன் ஃபிஃப்டி த்ரீலேருந்து எயிட்டீன் not ஒன்று வரைக்கும் காலகட்டத்தை வேணால் சும்மா தெரிஞ்சுக்கோங்க. தென் வேலூர் கோட்டை எந்த மன்னர்களால் கட்டப்பட்டது? வேலூர் கோட்டை எந்த மன்னர்களால் கட்டப்பட்டது? பொதுவாக ரெண்டு ஆப்ஷன் சொல்லுவாங்க எந்தெந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று பதினஞ்சாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பதினாறாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. இதில் இந்த பதினாறை வேணால் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா, எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது அப்படின்றதுக்காக. சரிங்களா, ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா, ஸோ ஏன்னா இது ரெண்டும் சின்ன சின்ன ஒரு வேரியேஷனோட மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. பதினஞ்சாம் நூற்றாண்டுன்னு காலகட்டம் கொடுப்பாங்க, பதினாறாம் நூற்றாண்டோட காலகட்டம்னு கொடுப்பாங்க. சரிங்களா, அதை மனசில் வச்சுக்க வேண்டாம். சிம்பிளாக ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு இந்த வருஷத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நூற்றாண்டு அப்படிங்கிறத நீங்கள் மட்டும் மைண்டில் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். யாரினுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா விஜயநகர பேரரசு. ஆப்ஷன் பி விஜயநகர பேரரசினுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்டது தான் நாயக்கர் ஆட்சியின் கீழே.
சரிங்களா? நாயக்கர் ஆட்சிக்கும் கீழே கட்டப்பட்டது. இது வந்து பதினேழாவது நூற்றாண்டோட காலகட்டத்தில் யாருக்கிட்ட போச்சு அப்படின்னு பார்த்தோன்னா முகலாயர்கிட்டையும் மராத்தியர்கிட்டையும் போச்சு. சரிங்களா? முகலாயர்கிட்ட போச்சு. தென் அதுக்கடுத்து மராத்தியரோட கண்ட்ரோலில் போச்சு. பதினெட்டாம் நூற்றாண்டுடைய காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கிட்ட போயிடுச்சு. பதினெட்டாம் நூற்றாண்டோட காலகட்டத்தில் இந்த கோட்டை வந்து ஆங்கிலேயர்கிட்ட போயிடுச்சு. இந்த கோட்டையில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கோட்டையை வந்து மூணு பார்ட்டாக மூணு முக்கியமான சிறப்புகள் இருக்குன்னு சொல்லுவோம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க மன்னர்கள் இருக்கக்கூடிய அரண்மனை, இது வந்து டாப் மோஸ்ட் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, பூமிக்கு கீழே வந்து சிறை வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதாவது பள்ளத்தில் சிறைகள் இருக்கிற மாதிரி ஒரு முக்கியமான ஒன்று இருக்குது. மூணாவது, கோட்டையை சுற்றி வந்து நீரினால் ஆக்கப்பட்ட வேலி. நீரினால் ஆக்கப்பட்ட வேலினா சுற்றி கோட்டைக்கு வெளியில் அப்படி சுற்றி தண்ணி இருக்கும். ஒரே ஒரு கேட்டு மட்டும்தான் இருக்கும். இந்த கேட்டுலேயே தான் வர முடியும். அதுவும் நமக்கு பாகுபலியில் மாதிரி ஓப்பன் க்ளோஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. இதில் எல்லாத்துலேயுமே இந்த சுற்றி இருக்கக்கூடிய தண்ணிகளில் வந்து முதலைகள் இருக்கும், இறங்கி வர முடியாது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அதுதான் இந்த கோட்டையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறப்புகளாகவும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தென் அதுக்கு அடுத்த கேள்வி, சிவகங்கையின் சிங்கம். இப்போ நம்ம மேலே பார்த்த அதே கொஸ்டின் தான், அதனால் டேரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம், சின்ன மருது. சரிங்களா? தென் கிழக்கு பாளையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது? கிழக்கு பாளையம் அப்படின்னா, ஸோ பாளையத்தை நமக்கு பொதுவாக எத்தனை கேட்டகரியாக பிரிச்சிருப்போம்? ஒன்று நமக்கு வந்து கிழக்காவும் இன்னொன்று மேற்காவும் பிரிச்சிருப்போம். இந்த கிழக்கு பகுதிக்கு யார் ஹெட்டு அப்படின்னு பார்த்தோன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன். சரிங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கேள்விகள் வந்து நெக்ஸ்ட்டு இதோட அடுத்த ஆன்சர்ஸ்லாம் அடுத்தடுத்த கேள்விகளாக கேட்டிருக்கேன். சரிங்களா? சரி, ஓகே. இந்த கிழக்கு பகுதியினுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய நபர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ இவர் எந்த நாளில் இறந்தாருன்னு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவன்டீன் நைன்டி நைனில் அக்டோபர் சிக்ஸ்டீன் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கண்டென்ட். எந்த பிளேஸ்லப்பா அப்படின்னு பார்த்தோன்னா கயத்தாறு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு புளிய மரத்தில் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி. தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி யாருப்பா? ஸோ சிவகங்கை ஆட்சியாளர் வேலு நாச்சியார். உடையாள் மகளிர் படைப்பிரிவை வலை வழி நடத்தியவர் யார்? உடையாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அந்த பேரில் இருக்கக்கூடிய படைப்பிரிவை யார் வழி நடத்தினானா குயிலி. இந்த உடையாள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்காதவங்க. குயிலி யார் அப்படின்னு பார்த்தோன்னா கூடவே இருக்கக்கூடிய ஒரு நண்பர் மாதிரி. சரிங்களா? ஸோ தோழி, வேலுநாச்சியாரின் தோழி. தென் அதுக்கடுத்து யார் தன்மேல் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு தீயிட்டு கொண்டு களஞ்சிய சாலை சென்றது? அதாவது அந்த அந்த போர்க்கருவிகள் இருக்கக்கூடிய அந்த வெடிமருந்துகள் இருக்கக்கூடிய அந்த குடோன் இருக்குல்ல, அந்த குடோன் போய் சென்று யார் தன்னைத்தானே எரிச்சுக்கிட்டு அந்த குடோனையும் க்ளோஸ் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் ஆப்ஷன் ஏ குயிலி. தென் இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த முதல் பெண் யார்? S option A Velu Nachiyar தான் ஃபஸ்ட்டு பெண்ணாக மென்ஷன் பண்ணுவோம். தென் வேலூர் கலகம் தொடங்கிய போது கோட்டைக்கு வெளியே இருந்தவர் யார்? வேலூர் கலகம் தொடங்கிய போது கோட்டைக்கு வெளியே இருந்தவர் yes option C Major Coots. Major Coots.
வேலூர் கழகத்திற்கு உடனடி காரணம், ஸோ சடனாக எதுக்கு அப்போவே வெடிச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய தொப்பிகள் தான். சரிங்களா? ஒரு தொப்பி யூஸ் பண்ணிட்டு அது இது கட்டாயப்படுத்தினாங்க. சரிங்களா? ஸோ அதாவது நிறையா இராணுவ சீர்திருத்தங்களில் வந்து சில விஷயங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டதில் ஒரு முக்கியமான ஒன்று இதாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, பின்னாடி பல பிரச்சனைகளாக போச்சு. பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஹைதர் அலி திப்பு சுல்தான் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய அந்த பரம்பரைகளை அங்கே தான் வச்சு பல பல ப்ராப்ளங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரியா? அதாவது நம்மளுடைய மன்னர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ நம்மளுடைய மன்னர்களை இங்கே அவங்க வந்து பிரிட்டிஷ்காரங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அடைச்சி வச்சுட்டு அவங்க வந்து ஆட்சி செய்கிற மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகள் போச்சு. அது எல்லாமே பின்னாடி நடந்த சில விஷயங்கள் தான். சரிங்களா? பட் டைரெக்டாக அதுக்கான காரணம் அக்னி தொப்பி அறிமுகம் தான். தென் அதுக்கடுத்து தீரன் சின்னமலை எந்த இடத்தில் பிறந்தார்? தீரன் சின்னமலை பிறந்த ஊர் எந்த ஊர் அப்படிங்கிறதான் கொஸ்டின். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் அது. Yes, option D Theerthagiri. Option D Theerthagiri. Dheeran Chinnamalai எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார்? ஆண்டில் தூக்கிலிடப்பட்டது எஸ் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு. எந்த ஆண்டு திருச்சிராப்பள்ளி பிரகடனம் மருது பாண்டியர்களால் வெளியிடப்பட்டது? திருச்சிராப்பள்ளி பிரகடனம். ஸோ நான் இங்கே தாண்டா அதாவது அந்த பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து ஒரு பிரகடனம் வெளியிட்டாங்க, அதுதான் நமக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. தீரன் சின்னமலை எந்த கோட்டையின் உச்சியில் தூக்கிலிடப்பட்டார்? எந்த கோட்டையின் உச்சியில் தூக்கிலிடப்பட்டார்? சின்னமலை, தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்டது சங்ககிரி கோட்டை. ஆப்ஷன் பி சங்ககிரி கோட்டை. தீரன் சின்னமலை எந்த பகுதியை சார்ந்த பாளையக்காரர்? தீரன் சின்னமலை எந்த பகுதியை சார்ந்த பாளையக்காரர்? எஸ் ஆப்ஷன் சி கொங்கு பகுதியை சார்ந்த பாளையக்காரர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலோ மைசூர் போரின் முடிவில் எந்த இடம் இணைக்கப்பட்டது? ஆங்கிலோ மைசூர் போரினுடைய முடிவில் இணைக்கப்பட்ட பகுதி ஆப்ஷன் பி கோயம்புத்தூர். கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த இடத்தை சார்ந்தவர்கள்? கட்டபொம்மனுடைய முன்னோர்கள் எந்த இடத்தை சார்ந்தவர்கள்? எஸ் ஆப்ஷன் ஏ ஆந்திராவை சார்ந்தவர்கள். வேலூர் கிளர்ச்சியை அடக்கிய கர்னல் கில்லஸ்பிக்கு எவ்வளவு பரிசு வழங்கப்பட்டது? வேலூர் கிளர்ச்சியை அடக்கிய கர்னல் கில்லஸ்பிக்கு எவ்வளவு பரிசு வழங்கப்பட்டது? எஸ் ஆப்ஷன் பி ஏழாயிரம் பக்கோடா. ஏழாயிரம் பக்கோடா. பகோடா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு காயின் அப்படின்னு சொல்லுவோம். விலை மதிப்புமே கொஞ்சம் அதிகம் தானா? சரிங்களா? விலை மதிப்புமே கொஞ்சம் அதிகம்தான். தென் முப்பது வயதில் பாஞ்சாலங்குறிஞ்சிக்கு பாளையக்காரராக மாறியவர் யார்? முப்பது வயதில் பாஞ்சாலங்குறிஞ்சிக்கு பாளையக்காரராக மாறிய நபர் S option A Veerapandiya Kattabomman. Vellore கோட்டையில் கலகக்காரர்களை தாக்க பெரும் படையை வழிநடத்துவது யார்? அந்த கிளர்ச்சியின் போது யாரு வழி நடத்தினா அப்படிங்கிற மாதிரி தான் question. Yes option D colonel Gillespie, general Gillespie. Velu Nachiyar எந்த ஆண்டு பிறந்தார்? வேலு நாச்சியார் எந்த ஆண்டு பிறந்தார்?
எஸ், ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கட்டபொம்மனினுடைய நில வருவாய் பாக்கி எவ்வளவு பேலன்ஸ்? மூணாயிரத்தி முன்னூற்றி பத்து பகோடா. மூணாயிரத்தி முன்னூற்றி பத்து பகோடா. வேலு நாச்சியாரின் உண்மையுள்ள நண்பர் யார்? வேலு நாச்சியாரின் உண்மையுள்ள நண்பர். Yes, option B Kuyili. Pulithevar எந்த பகுதியை சார்ந்த பாளையக்காரர்? பூலித்தேவர் எந்த பகுதியை சார்ந்த பாளையக்காரர்? எஸ், ஆப்ஷன் ஏ நெற்கட்டும் செவல். புலித்தேவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் எந்த டேஸால் தோற்கடிக்கப்பட்டார்? யாரால் தோற்கடிக்கப்பட்டார்? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு. Yes, option D Captain Campbell. எத்தனை நாட்களுக்கு பிறகு கட்டபொம்மன் ஜாக்சனை சந்தித்தார்? எத்தனை நாட்களுக்கு பிறகு கட்டபொம்மன் ஜாக்சனை சந்தித்தார்? எஸ், ஆப்ஷன் சி இருபத்தி மூணு. வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது செய்ய தலைமை தாங்கிய படை வீரன் யார்? எஸ், பேனர்மேன். வேலூர் கோட்டை டேசாம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை. இந்த நூற்றாண்டு வருதா? இந்த நூற்றாண்டு வரும்போது அதுதான் உங்களுக்கு இந்த பதினஞ்சு பதினாறு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தால இந்த கொஸ்டினவே ஸ்கிப் பண்ணிடுங்க. சரிங்களா? பொதுவாக இந்த மாதிரி இல்லை, நாங்கள் ஒரு ஆன்சர் மட்டும் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருந்தால பதினஞ்சு அறுபத்தி ஆறு அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ரெண்டு ரெஃபரன்ஸ் எடுத்து செக் பண்ணி பார்க்குறப்போ ஒன்றில் இயர் கொடுத்துருப்பாங்க, இன்னொன்றில் பதினஞ்சு நூற்றுன்னு கொடுத்துருப்பாங்க, இன்னொன்றில் பதினாறு நூற்றாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சின்ன சின்ன இஷ்யூ வருது. அதனால் இப்போதைக்கு இதை பற்றி மைண்டில் எதுவும் வச்சுக்க வேண்டாம். சரிங்களா? இந்த பதினஞ்சு பதினாறு அப்படிங்கிறத விட்டுருங்க. பதினஞ்சு அறுபத்தி ஆறு இயரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஏன்னா இந்த இயருமே ஒரு ரெஃபரன்ஸில் தான் கொடுத்துருக்காங்க ஒழிய அதுவுமே நமக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியலை. அதுக்காக தான் உங்களுக்கு அந்த இயரை வச்சு நான் உங்களுக்கு சொல்லாமல் இருக்கேன். ஜஸ்ட் பதினஞ்சு அறுபத்தி ஆறுங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. சரியா? சரி, இதோட இந்த டாபிக் ஓவர். இப்போ நம்ம முடிச்சது இது முடிஞ்சிருச்சு. தென் அதுக்கடுத்து role of women in freedom struggle அப்படின்னு சொல்லக்கூடிய டாப்பிக்கை நம்ம இதோட கண்டினியூஸாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து எட்டு மணிக்கு நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்னென்னா இந்த டாபிக் வைஸ் கொடுக்கக்கூடிய அத்தனை வீடியோஸுமே டெய்லி உங்களுக்கு எட்டு மணிக்கு உங்களுக்கு வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ மட்டும் மார்னிங் செஷன் நம்ம கொடுத்துருந்தோம். இனிமேல் இந்த டாபிக் வைஸ் இருக்கக்கூடிய அத்தனை வீடியோஸுமே உங்களுக்கு எட்டு மணிக்கு உங்களுக்கு வந்து கவர் ஆகும், டெய்லி உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதுக்கடுத்து எல்லா நாளுமே உங்களுக்கு இந்த வீடியோஸ் இருக்கும். எல்லாமே ஷெட்யூலில் தான் இருக்கும். ஃபுல்லாக இந்த டாபிக் வைஸோட கண்டென்ட் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போது இந்த யூனிட் சிக்ஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எந்த டாபிக் உங்களுக்கு நெக்ஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் தவறாமல் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு நான் அடுத்து கொடுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொன்றிலும் எவ்வளோ கேள்விகளும் உங்களுக்கே தெரியும். இப்போ நமக்கு யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் நாற்பது கேள்விகள் இருக்குது. இந்த நாற்பது கேள்விகளுக்கு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். தென் யூனிட் ஃபைவை பொறுத்த வரைக்கும் ஐம்பது கேள்விகள் இருக்குது.
Unit ஃபோரை பொறுத்த வரைக்கும் நாற்பது கேள்விகள் இருக்குது. யூனிட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு கேள்விகள், யூனிட் டூவில் பத்து கேள்விகள், யூனிட் ஒன்னில் பத்து கேள்விகள். ஸோ ஜென்ரல் சயின்ஸை இப்போதைக்கு நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்க போகிறது இல்லை, பட் சயின்ஸையுமே நம்ம பார்ப்போம். சரிங்களா? தென் அதே மாதிரி ஜாகிரஃபியில் பத்து கொஸ்டின் தான் வருது, அதனால் பத்தையும் இப்போதைக்கு வேண்டாம், லாஸ்ட்டாக பார்ப்போம். History culture of India and Indian national மூமெண்ட்லேருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் வருது. பட் இதில் இருக்கக்கூடிய பாதி கண்டென்ட் இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கக்கூடிய யூனிட் சிக்ஸில் கவர் ஆகக்கூடிய கண்டென்ட் தான். சரிங்களா? அதனால் யூனிட் த்ரீயுமே மெ மென்ஷன் பண்ணிக்கலாம், யூனிட் ஃபோருமே மென்ஷன் பண்ணிக்கலாம், யூனிட் ஃபைவுமே மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ த்ரீயா ஃபோரா ஃபைவா இதில் எதை நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ நமக்கு நெக்ஸ்ட்டு இந்த ஒரு நாலு வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் அந்த கண்டென்ட் நம்ம கொடுப்போம். அதனால் இந்த வீடியோக்கு கீழே தவறாமல் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த டாபிக் முடிஞ்சதுக்கு அடுத்து எந்த டாபிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து நாளைக்கு உங்களுக்கு இதே டைமில் நம்ம வந்து role of women in freedom struggle அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? So thank you, thank you to all.